உங்கள் கையில் ஒரு மொபைல் ஃபோன் இருக்கிறது. ஒருவேளை இந்த வீடியோவை கூட அதில்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இதை வைத்து என்னவெல்லாம் செய்யலாம்? நண்பர்களிடம் பேசலாம், போட்டோ எடுக்கலாம், சமூக ஊடகங்களில் உலா வரலாம், பொழுதுபோக்கிற்கான விஷயமாக பயன்படுத்தலாம். சரிதானே? ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், உங்கள் கையில் இருக்கும் இதே மொபைல் உங்கள் ஊரில் சரியான கல்வி கிடைக்காமல் தவிக்கும் ஒரு குழந்தையின் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி கொண்டது என்று சொன்னால் நம்புவீர்களா? தமிழ்நாட்டில் இன்னும் ஆயிரக்கணக்கான கிராமங்களில் சரியான மருத்துவ ஆலோசனை கிடைக்காமல் மக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் இன்று பல கிராமப்புற வீடுகளில் கூட ஸ்மார்ட் போன்கள் பரவலாகி வருவதை நாம் பார்க்கிறோம். இந்த இரண்டிற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு ஒளிந்திருக்கிறது. நாம் பொழுதுபோக்கிற்காக பயன்படுத்தும் இதே தொழில்நுட்பம் நம் சமூகத்தின் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் மாற முடியும். இந்த மாற்றத்தை உருவாக்குபவர்கள் பெரிய விஞ்ஞானிகளோ கோடிக்கணக்கான முதலீடு செய்யக்கூடிய நிறுவனங்களோ இல்லை. உங்களைப் போல என்னைப் போல தங்கள் அறையில் அமர்ந்து கொண்டு ஒரு லட்சியத்தோடு சிந்திக்கக்கூடிய சில கண்டுபிடிப்பாளர்கள் தான். அவர்கள் எப்படி ஒரு புரட்சியை தொடங்குகிறார்கள்? வாருங்கள், அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். நாம் முதலில் பிரச்சனையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கற்பனை செய்து பாருங்கள், தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமம். அங்கே ஒரு அரசு பள்ளி இருக்கிறது. ஆசிரியர்கள் தங்களால் முடிந்தவரை முயற்சி செய்கிறார்கள். ஆனால் 100 மாணவர்களுக்கு 2 ஆசிரியர்கள் ஒவ்வொரு குழந்தையின் மீதும் தனிப்பட்ட கவனம் செலுத்துவது எப்படி சாத்தியம்? மாலையில் வீட்டுக்கு வரும் அந்த குழந்தைக்கு சந்தேகங்களை கேட்கவோ புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவோ எந்த வசதியும் கிடையாது. நகரத்தில் இருக்கும் குழந்தைகளைப் போல அவர்களுக்கு டியூஷன் வசதி கிடையாது, ஆன்லைன் கோர்ஸுகள் கிடையாது. இது கல்வியில் ஒரு பெரிய இடைவெளியை உருவாக்குகிறது. இந்த நிலைமைதான் சுகாதாரத்திலும். ஒரு சின்ன காய்ச்சல் என்றால் கூட 20 கிலோமீட்டர் பயணம் செய்து நகரத்தில் இருக்கும் மருத்துவரை பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் படும் கஷ்டங்கள் சொல்லி மாளாது. சரியான நேரத்தில் மருத்துவ ஆலோசனை கிடைத்திருந்தால் தடுக்கப்படக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த பிரச்சனைகள் புதிதல்ல. பல ஆண்டுகளாக நாம் இதை பற்றி பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் தீர்வுகள் எங்கே காணப்படுகிறது? இங்கேதான் தொழில்நுட்பம் ஒரு புதிய கதவை திறந்து வைத்திருக்கிறது. குறிப்பாக நம் அனைவரின் கைகளிலும் இருக்கும் மொபைல் செயலிகள், அதாவது Apps. பலருக்கு Apps என்பது கேம்ஸ் அல்லது சோசியல் மீடியா மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அதன் உண்மையான சக்தி அது அல்ல. சரியான முறையில் நாம் பயன்படுத்தினால் ஒரு ஆப் ஒரு பள்ளிக்கூடமாக மாற முடியும்.
ஒரு மருத்துவமனையாக மாற்ற முடியும், ஒரு விவசாய ஆலோசகராக மாற முடியும். இந்த மாற்றத்தை உணர்ந்த சில இளம் கண்டுபிடிப்பாளர்கள், ஏன் நாம் மற்றவர்களுக்காக காத்திருக்க வேண்டும், ஏன் நாமே ஒரு தீர்வை உருவாக்கக்கூடாது என்று சிந்திக்க தொடங்கினார்கள். நம்மிடம் திறமை இருக்கிறது, கையில் தொழில்நுட்பம் இருக்கிறது, பிரச்சனையும் நம் கண்முன்னே இருக்கிறது. பிறகு ஏன் தாமதம் என்ற கேள்விதான் எல்லாவற்றிற்கும் ஆரம்ப புள்ளி. இந்த எண்ணம் தான் இன்று நாம் பார்க்க போகக்கூடிய மாற்றத்தின் விதை. நான் இப்போது உங்களுக்கு ஆகாஷ் என்ற ஒரு இளைஞரின் கதையை சொல்ல விரும்புகிறேன். இது ஒரு தனிப்பட்ட நபரின் கதை மட்டுமல்ல, இது ஒரு இலட்சியத்தின் கதை. இது ஒரு கற்பனை கதையாக கூட இருக்கலாம். ஆனால் இது இந்தியா முழுவதும் இருக்கும் ஆயிரக்கணக்கான இளம் வயதினரிடையே மாற்றத்தை உருவாக்கக்கூடிய உண்மையான பயணத்தை பிரதிபலிக்கிறது. ஆகாஷ் திருநெல்வேலி அருகே இருக்கிற ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவன். நன்றாக படித்து சென்னையில் ஒரு பெரிய பொறியியல் கல்லூரியில் சேர்ந்தான். விடுமுறைக்கு ஊருக்கு வரும்போதெல்லாம் தன் கிராமத்து குழந்தைகளுடன் அவன் நேரம் செலவிடுவான். அப்போதுதான் அவன் ஒரு கசப்பான உண்மையை உணர்ந்தான். 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு கூட அடிப்படை கணிதத்திலும் அறிவியலிலும் எவ்வளவு சிரமங்கள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டான். அவர்களுக்கு இந்த அடிப்படை கல்வி புரியாததற்கு காரணம் திறமை குறைவு அல்ல, சரியான வழிகாட்டுதல் இல்லாததுதான். அவனுக்கு நகரத்தில் கிடைத்த அத்தனை வாய்ப்புகள், நல்ல நூலகம், இணைய வசதி, சந்தேகங்களை தீர்க்க ஆசிரியர்கள், இவையெல்லாம் இந்த கிராமத்தில் இல்லை. இந்த ஏற்றத்தாழ்வு அவனை மிகவும் பாதித்தது. நான் மட்டும் படித்து என்ன பயன்? என் ஊரில் இருக்கும் என் தம்பி தங்கைகள் படிக்க வேண்டாமா? அவர்கள் பின்தங்கியே இருக்க வேண்டுமா என்ற கேள்வி தனக்குள்ளே அவன் கேட்டுக்கொண்டே இருந்தான். அப்போதுதான் அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த குழந்தைகளுக்கு அவர்கள் மொழியிலேயே எளிமையாக விளையாட்டாக பாடங்களை சொல்லிக் கொடுக்க ஒரு செயலி, அதாவது ஆப் உருவாக்கினால் என்ன என்ற கேள்விதான் அது. யோசனை சொல்வதற்கு எளிதாக இருந்தது. ஆனால் செயல்படுத்துவது யார்? அவனுக்கு கோடிங் தெரியும். ஆனால் ஒரு முழுமையான ஆப்பை உருவாக்குவது என்பது மிக கடினமான சவால். பகலில் கல்லூரி, இரவில் கோடிங், பல மாதங்கள் உறக்கமில்லாத இரவுகள். அவன் உருவாக்கிய முதல் வெர்ஷனில் பல பிழைகள். ஆப் அடிக்கடி கிராஷ் ஆனது. நண்பர்கள் கிண்டல் செய்ய தொடங்கினார்கள். இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுடா நண்பா, நேரத்தை வீணாக்காதே என்றார்கள். ஆனால் ஆகாஷ் மனம் தளரவில்லை. ஒவ்வொரு முறையும் தன் கிராமத்து குழந்தைகளின் முகங்கள் அவன் கண்முன்னே வந்து போயின. அவனுடைய நோக்கம் பணமோ புகழோ அல்ல, ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற தாகம் மட்டுமே அவனிடம் இருந்தது. அவன் விடாப்பிடியாக ஒவ்வொரு பிழையாக சரி செய்ய தொடங்கினான். பாடங்களை அனிமேஷன் வீடியோக்களாக மாற்றத் தொடங்கினான். ஒவ்வொரு பாடத்தின் முடிவிலும் சிறிய வினாடி வினா போட்டிகளை சேர்த்தான். எல்லாமே தமிழில்தான். 3 மாத கடின உழைப்புக்கு பிறகு தன் ஆப்பின் முதல் வெர்ஷனை வெளியிட்டான். முதலில் தன் கிராமத்தைச் சேர்ந்த 10 மாணவர்களுக்கு அதை பயன்படுத்த கொடுத்தான். ஆரம்பத்தில் அவர்கள் தயங்கினாலும் மெல்ல மெல்ல அவர்களுக்கு அதில் ஆர்வம் ஏற்பட்டது. கணக்கு பாடத்தை ஒரு விளையாட்டைப் போல படித்தார்கள். அனிமேஷனில் அறிவியல் சோதனைகளை பார்த்தபோது அவர்கள் கண்களில் தெரிந்த ஆச்சரியம் ஆகாஷின் பல மாத வலியை மறக்கச் செய்தது. மெதுவாக அந்த 10 மாணவர்கள் 100 மாணவர்களாக ஆனார்கள். பக்கத்து கிராமங்களில் இருந்தும் மாணவர்கள் அதை பயன்படுத்த தொடங்கினார்கள். ஆசிரியர்களும் ஆகாஷின் முயற்சியை பாராட்டினார்கள். நாங்கள் வகுப்பில் சொல்லிக் கொடுப்பதை உங்கள் ஆப் இன்னும் எளிமையாக புரிய வைக்கிறது என்று பாராட்டு தெரிவித்தார்கள். இன்று ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஆகாஷின் செயலியை பயன்படுத்தி தங்கள் கல்வித்தரத்தை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு தனிநபராக தன் அறையில் இருந்தபடி அவன் தொடங்கிய ஒரு சிறிய முயற்சி இன்று ஒரு கல்வி இயக்கமாக வளர்ந்து நிற்கிறது. ஆகாஷின் கதை ஒரு உதாரணம்தான். இது போன்ற செயலிகள் எப்படி சமூக பிரச்சனையை தீர்க்கின்றன? கல்வித்துறையில் கூகுளின் ரீட் அலாங் போன்ற செயலிகள் குழந்தைகளை அவர்களாகவே வாசிக்க கற்றுக்கொள்ள உதவுகின்றன. இவை செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி குழந்தைகள் வாசிக்கும் பொழுது தவறுகளை திருத்தி சரியான உச்சரிப்பை சொல்லிக் கொடுக்கின்றன. தீக்ஷா போன்ற அரசு செயலிகள் பாடப்புத்தகங்களில் உள்ள QR கோடுகளை ஸ்கேன் செய்வதன் மூலம் அந்த குறிப்பிட்ட பாடத்திற்கான கூடுதல் வீடியோக்களையும் பயிற்சிகளையும் அளிக்கின்றன. சுகாதாரத்துறையை பொறுத்தவரை ஆரோக்கிய சகி போன்ற ஆப்கள் ஒரு சிறந்த உதாரணம். கிராமப்புற பெண்கள் கையில் ஒரு டேப்லெட் மற்றும் சில அடிப்படை மருத்துவ கருவிகளுடன் வீடு வீடாக சென்று இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு போன்ற பரிசோதனைகளை செய்கிறார்கள். அவர்கள் சேகரிக்கும் தகவல்கள் செயலி மூலம் நகரத்தில் உள்ள மருத்துவருக்கு உடனடியாக அனுப்பப்படுகிறது. அந்த மருத்துவர் தகவல்களை பார்த்துவிட்டு தேவையான ஆலோசனைகளை வழங்குகிறார். இதன் மூலம் பயணம் செய்ய முடியாத நிலையில் உள்ள பலருக்கு அவர்கள் இடத்திலேயே மருத்துவ வசதி இன்று கிடைக்கிறது. விவசாயத்தில் பாரத் கிருஷி சேவா போன்ற ஆப்கள் இருக்கின்றன. விவசாயிகளுக்கு வானிலை முன்னறிவிப்புகள், பயிர்களை தாக்கும் நோய்கள் குறித்த எச்சரிக்கைகள் மற்றும் சந்தை விலை நிலவரம் போன்ற தகவல்களை அவை வழங்குகின்றன. இதன் மூலம் விவசாயிகள் சரியான நேரத்தில் முடிவெடுத்து தங்களுடைய இழப்புகளை குறைத்து லாபத்தை பெற முடிகிறது. நிச்சயமாக இந்த ஆப்களில் எந்த குறையும் இல்லை என்று சொல்ல முடியாது. பல இடங்களில் இணைய இணைப்பு சரியாக இல்லாதது, டிஜிட்டல் கல்வி அறிவு குறைவாக இருப்பது போன்ற சவால்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் இது ஒரு மிக வலுவான தொடக்கமாக அமைந்திருக்கிறது. இத்தகைய முயற்சிகளின் தாக்கம் அளப்பரியது. இது வெறும் சேவையை வழங்குவதோடு நின்று விடுவதில்லை. முதலாவதாக இது சமத்துவத்தை உருவாக்குகிறது. நகரத்தில் கிடைக்கும் வாய்ப்புகளை கிராமப்புற மக்களுக்கும் கொண்டு சேர்க்கிறது. ஒரு மாணவன் எங்கே பிறந்தான் என்பது அவனது கல்விக்கு தடையாக இருக்கக்கூடாது. ஒருவருக்கு எங்கே உடல்நிலை சரியில்லை என்பது அவரது சிகிச்சைக்கு தடையாக இருக்கக்கூடாது. இரண்டாவதாக இது இளைஞர்களுக்கு ஒரு புதிய பாதையை காட்டுகிறது. பட்டம் வாங்குவது, வேலை தேடுவது என்பது மட்டுமே வாழ்க்கை அல்ல.
நம்மை சுற்றி இருக்கும் பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்கு தீர்வு காணும் ஒரு தொழில் முனைவோராக, ஒரு சேஞ்ச் மேக்கராக மாற முடியும் என்ற நம்பிக்கையை இது விதைக்கிறது. இன்று அசோகா யங் சேஞ்ச் மேக்கர்ஸ் போன்ற அமைப்புகள் இது போன்ற இளம் கண்டுபிடிப்பாளர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தேவையான ஆதரவை அளித்து வருகின்றன. மூன்றாவதாக, இது உள்ளூர் பொருளாதாரத்தை பலப்படுத்துகிறது. உதாரணமாக, சிலை கிராம் என்ற ஒரு தளம் கிராமப்புற பெண்கள் தயாரிக்கும் துணிப்பைகளை ஆன்லைனில் விற்பனை செய்து அவர்களுக்கு நிதி சுதந்திரத்தை அளிக்கிறது. கிராம் ஹேட் போன்ற செயலிகள் தங்கள் கால்நடைகளை இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக விற்க உதவுகின்றன. சிந்தித்து பாருங்கள். சுற்றுச்சூழல் மாசுபாட்டை கண்காணிக்க ஒரு ஆப், மனநல ஆலோசனைகளை வழங்க ஒரு ஆப், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவ ஒரு ஆப், ஊழலை தெரிவிக்க ஒரு ஆப். சாத்தியக்கூறுகள் முடிவற்றவை. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தொழில்நுட்பத்தில் ஒரு தீர்வு கட்டாயமாக இருக்கிறது. நமக்கு இப்போது தேவை அதை கண்டறியும் கண்களும் அதை செயல்படுத்தும் கரங்களும் தான். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். உங்கள் தெருவில், உங்கள் ஊரில், உங்கள் சமூகத்தில் நீங்கள் மாற விரும்பும் ஒரு பிரச்சனை என்ன? அது குப்பை பிரச்சனையாக இருக்கலாம், குடிநீர் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வயதானவர்களுக்கு உதவி செய்வதாக கூட இருக்கலாம். உங்கள் மொபைல் போனை பயன்படுத்தி அந்த பிரச்சனைக்கு எப்படி ஒரு சிறிய தீர்வை கொடுக்க முடியும்? உங்கள் யோசனை அது சிறிதாக இருந்தாலும் கூட சரி, கீழே கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இதன் மூலம் உங்கள் யோசனை இன்னொருவருக்கு உத்வேகமாக கூட அமையலாம். ஒரு புதிய தொடக்கத்திற்கு அது காரணமாக கூட இருக்கலாம். இறுதியாக ஒரு முக்கியமான விஷயத்தை பார்ப்பதற்கு முன்பு உங்களிடம் ஒரு கோரிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொழில்நுட்பம் என்பது ஒரு கருவி மட்டுமல்ல, அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் எல்லாம் இருக்கிறது. அதை வெறும் பொழுதுபோக்கு கருவியாக பார்க்காமல் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக பாருங்கள். ஆகாஷை போல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்று தங்கள் கனவுகளை தங்கள் குறியீடுகளால் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு செயலியை உருவாக்கவில்லை, அவர்கள் ஒரு புதிய எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மாற்றம் எப்போதுமே நம்மிடமிருந்து தான் தொடங்குகிறது. உங்கள் கையில் உள்ள அந்த தொழில்நுட்பம் ஒரு கருவி மட்டுமல்ல, ஒரு சமூகத்தை மாற்றும் ஒரு ஆயுதம். அதை சரியாக பயன்படுத்த தொடங்குங்கள். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.